அப்போது இடைமறித்த காயத்ரி, நீ என்னவோ பெரிய புத்திசாலின்னு நினைச்சேன் பிரியா. அக்கா ஓடிப் போயிட்டா, அப்பா உடஞ்சு போயிட்டாரு, அப்பாவுக்காக தியாகம் பண்றேன்னு என்னென்னவோ செஞ்ச அதெல்லாம் சரி. இப்போ உன்னோட கல்யாண விஷயத்துல ஏன் இப்படி முட்டாள்தனமா நடந்துக்கறேன்னு எனக்கு தெரியல. ரவிய கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ சுதந்திரமாவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். நான் தேவை தேடிப் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுக்கு அவரோட இந்த குணம்தான் காரணம். ஆனா உனக்கு அப்படியில்ல. நம்ம அப்பா பார்த்திருக்கிற மாப்பிள்ளையே அப்படி இருக்கும்போது நீ ஏன் இதிலிருந்து மாறுபட்ட ஒருத்தனை தேர்ந்தெடுக்கணும்னு எனக்கு தெரியல. இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டது பத்தாதுன்னு மேலும் மேலும் நீ துன்பப்படணுமா? பெண்கள் விமானம் ஓட்டுறதுல இருந்து விண்வெளிக்கு போறது வரைக்கும் பல விஷயங்கள முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. நீ என்னன்னா இப்படி பதினெட்டாம் நூற்றாண்டை நோக்கி போய்கிட்டு இருக்க என்று காயத்ரி பேசிக் கொண்டிருக்கும் போது இடைமறித்த பிரியா, எது பெண்களோட சுதந்திரம்னு நீ நினைக்கிற? ஆண்களை அடிமைப்படுத்துறதா? இல்ல சம உரிமைன்னு சொல்லி அவங்க சின்ன சின்ன ஆசைகளை புரிஞ்சுக்காம இருக்கிறதா? ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கத்தானே. இதுல ஒருத்தரோட சந்தோஷத்துக்காக ஒருத்தர் தியாகம் செஞ்சா தப்பில்ல. ஆனா அந்த தியாகத்தை நாம புரிஞ்சுக்காம இருக்கிறது தப்பில்லையா? நீ அத்தான் கிட்ட எல்லா அட்வான்டேஜஸும் எடுத்துக்கிட்டு அவரது சின்ன சின்ன ஆசைகளை கூட நிறைவேற்றாம இருக்கிறது உனக்கு தப்புன்னு தோணலையா? பெண் சுதந்திரமங்கிறது தேவைதான், ஆனா ஒரு ஆணோட சந்தோஷத்தை பறிக்கிறதா அது இருக்கக்கூடாது. இரண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் திருமண வாழ்க்கை வாழணும். உன்னோட எல்லா தேவைகளும் ஆசைகளும் அவருக்கு தெரியும். ஏன் உன்னை பற்றி உனக்கே தெரியாதவை கூட அவருக்கு தெரியும். ஆனா உனக்கு அவரை பத்தி என்ன தெரியும்? அவருக்கு எது பிடிக்கும் பிடிக்காது என்பதாவது உனக்கு தெரியுமா? ஒருத்தரோட சந்தோஷத்துக்காக ஒருத்தர் தன்னோட தேவைகளையும் ஆசைகளையும் மறைத்து வாழ்வது என்பதுதான் சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையா? நான் ஒன்றும் ராஜுவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடிமை வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படல. ராஜு அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. ஐம்பது சதவீதம்க்கும் மேல வேவ் லிங்க் ஒத்து போறவங்களால தான் நல்ல ஹஸ்பண்ட் அண்ட் வைஃபா இருக்க முடியும்னு சொல்வாங்க இல்லையா? அதே மாதிரிதான் இதுவும். ரவி மிகவும் நல்லவரும் எனக்கு ஏற்றவரும் தான். எங்களுக்கு திருமணம் நடந்திருந்தால் நீ வாழும் இந்த வாழ்க்கை போல் நானும் வாழ்ந்திருப்பேன். ஆனால் எங்கள் வாழ்க்கையில் காதல் இருக்குமா என்று என்னால் கூற முடியாது. ராஜுவை சந்திப்பதற்கு முன்னால் நான் எதிர்பார்த்தது சுதந்திரத்தை தான், காதலை அல்ல. ஒருவரை கண்டவுடன் காதலிக்க வேண்டும் என்று யாரும் யாரையும் நிர்பந்திக்க முடியாது.
நான் முதன் முதலில் ராஜுவை கண்டவுடன் காதலித்து விடவில்லை. போக போக படிப்படியாக இயல்பாக அது நடந்தது. நான் ஒருவேளை ராஜுவை மீட் பண்ணாம இருந்திருந்தா நானும் ரவி கூட நீயும் மாமாவும் குடும்பம் நடத்துற மாதிரித்தான் நடத்தியிருப்பேன். அப்போ எனக்கு ரவியோட மனது என்ன என்பதே புரிந்திருக்காது. காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட உனக்கே புரியாத போது அரேஞ்ச் மேரேஜ் பண்ண போற எனக்கு எப்படி புரியும்? அந்த காலத்து ஆண்கள் பெண்களை அடிமையா வச்சிருந்தாங்க என்பதற்காக நாம இப்போ ஆண்களை அடிமையா வைப்பது எந்த விதத்தில் நியாயம் என்று பிரியா பேசுவதை பார்த்த அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். பாகம் இருபது. பிரியாவிற்குள் இப்படியொரு தெளிவு, சீர்திருத்தம் இருக்கும் என்று இதுவரை யாரும் எதிர்பார்த்ததில்லை. அவளது இந்த பேச்சு அனைவரையும் சிந்திக்க வைத்தது. காயத்ரி உண்மையான காதல் என்ன என்பதையும் தான் செய்த தவறு என்ன என்பதையும் உணர்ந்தாள். உண்மையான காதல் அன்பை பெறுவதில் இல்லை, கொடுப்பதில் தான் இருக்கிறது. பிரியா ஒருவேளை ரவியை திருமணம் செய்ய நேர்ந்திருந்தாலும் அவள் அவனை புரிந்து கொள்ளாமல் தன் சுய சந்தோஷமே பெரியது என்று நினைத்துத்தான் வாழ்ந்திருப்பாள். காதல் அவளுக்கு அன்பு என்றால் என்னவென்பதை புரிய வைத்தது. உண்மையான அன்பு தன்னிடம் உள்ள அனைத்தையும் பிறருக்காக கொடுக்கும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். ஆர்வலர் புன்கநீர் பூசல் தரும் என்ற குறளுக்கு ஏற்ப பிரியா என்னதான் முதலில் தன் தந்தைக்காக காதலை மறைத்து வைத்தாலும் ராஜுவிற்கு ஒரு ஆபத்து என்று வரும்போது அவளையும் மீறி தன் காதலை வெளிப்படுத்தினாள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளுக்கு ஏற்ப பிரியா ராஜுவை மிகவும் விரும்பினாலும் தன் தந்தைக்கு காதல் பிடிக்காது என்று ஒரே காரணத்திற்காக அவள் காதலை கடைசி வரை ஏற்கவே இல்லை. குடும்ப வாழ்க்கையில் அன்பு மட்டும் போதுமானதாக இருக்காது, அறமும் வேண்டும் என்ற திருக்குறளுக்கு ஏற்ப அவள் வாழ்க்கை அமைய வேண்டும் என்று விரும்பினாள். நன்றி. ஹன்சில். ஹன்சில்.